அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற, அதுவும் வந்து அகில உலகமெங்கும் திரைக்கு வந்திருக்கிற படம். நம்ம தமிழ் படங்களே அகில உலகமெங்கும் அப்படிம்பாங்க, ஆனால் இது அந்த மாதிரி படம் இல்லை. இது ஒரு ஆங்கில படம், Hollywood picture, Madame Web. Madame Web உண்மையாக வேற லெவல் படங்க இது. அதாவது நம்ம எவ்வளவோ ஆங்கில படம் பார்த்துருக்குறோம், ஆனால் இந்த படம் அதுலேருந்து முற்றிலும் வித்தியாசமான ஒரு படம். அதாவது ஒரு ஸ்பைடர் மன்னோட ஸ்பைடர் மேன் ட்ரெஸ் அணிஞ்சிட்டு வர ஒருத்தனோட ஸ்பைடர் உமன்களை உருவாக்குற ஒரு ஸ்பைடர் உமன் போராடுற கதை தான் இந்த படத்தோட கதைக்களம். இந்த படம் வந்து மார்வல் காமிக்ஸ் அதில் இடம்பெற்றிருக்கிற திரைக்கதை அடிப்படையில் உருவான ஒரு கதாபாத்திரம் தான் இந்த ஹீரோயினோட பாத்திரம். ஹீரோயின் வந்து வேற லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை முதல்ல இயக்கி இருக்கிறது ஒரு பெண் இயக்குனர், அறிமுக பெண் இயக்குனர். அவங்களும் எஸ் ஜே கிளார்க்சன் அவங்க தான் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறாங்க, லேடி இயக்குனர். இந்த படத்துக்கு மோரோ ஃபயரோ அவங்க தான் வந்து ஒளிப்பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இசை ஜான் சோடர்குவிஸ்ட். இப்படி நமக்கு வாயில நுழையாத பேரெல்லாம் உடைய ஹாலிவுட் பிரபலங்கள் இந்த படத்துக்கு வந்து எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இயக்குனர் அறிமுக பெண் இயக்குனர் எஸ் ஜே கிளார்க்சன் அவங்க தான். இந்த Sony Spiderman universe S S U Spiderman யூனிவர்ஸில் நான்காவது படமாக சோனி பிக்சர்ஸ் வந்து சோனி ஸ்பைடர்மேன் யூனிவர்சஸ் மூலயமா வெளியிட்டிருக்குது. ஒரு ஒரு கதை, இந்த படத்தோட கதை ஒரு விபத்து, அந்த விபத்தினை தொடர்ந்து ஒரு சில அதிசய சக்திகள் ஒரு பெண்ணுக்கு கிடைக்குது. அந்த பெண்ணோட சாகசங்கள் தான் இந்த படத்தோட கதை. கசான்ட்ரா வெப் அவங்க தான் அந்த madame web. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பேர் வந்து டகோட்டா ஜான்சன். அவங்க தான் இதில் நடிச்சிருக்கிறாங்க ஹீரோயினா. அவங்களோட பேர் கசான்ட்ரா வெப் படத்தில். அவங்க தான் அவங்க கையில் கிடைக்கிற ஒரு மூணு பெண்கள் ஒரு ரயிலெலாம் புறப்பட தயாராகிட்டு இருக்கோம். அவங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அதிசய சக்தி, அடுத்து நடக்க போகிறத முன்கூட்டியே யூகிக்கிற சக்தி. இந்த மூன்று பெண்களையும் அந்த ஸ்பைடர்மேன் உடை அணிந்த அந்த அவனுக்கும் சிறப்பு சக்தி உண்டு. அடுத்து நடக்க போகிறது அவனை இந்த மூணு பெண்ணுங்களும் பெண்களும் கொன்றுவாங்க அப்படின்னு அவனுக்கு தோணுது. ஆனால் அந்த மூணு பெண்களை தேடி வர்றான். அவன்கிட்ட இந்த மூணு பெண்களையும் காவந்து பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க இந்த கசான்ட்ரா வெப், அதாவது டகோட்டா ஜான்சன் அவங்களோட ஒரிஜினல் நேம். இவங்க வந்து ஒரு விபத்துல தான் இந்த மாதிரி ஒரு சக்தியை பெறுறாங்க. ஒரு விபத்து ஏற்படுது, அதுக்கப்புறம் தான் இந்த எதிர்காலத்திலையும் எதிர்காலத்தை வந்து முன்னரே அறிகிற ஒரு திறன் அவங்களுக்குள்ளார உருவாகுது. அதை வச்சு தான் ஜூலியா, அப்புறம் மெட்டியா பிராங்க்லின் மெட்டியா பிராங்க்லின் அப்புறம் அனயா அனன்யா ஆகிய மூணு பெண்களையும் அவங்க காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழல் கசாண்ட்ரா வெப்புக்கு, அதாவது நான் சொன்ன மாதிரி டக்கோட்டா ஜான்சனுக்கு ஏற்படுது. அவங்க எப்படி காப்பா கவர்ந்து பண்ண களமிறங்குறாங்க. ஆண்கிட்ட பெண் ஜெயிக்க முடியுமா? அதாவது ஸ்பைடர் மன் கிட்ட ஸ்பைடர் உமன் ஜெயிக்க முடியுமா? எதிர்காலத்தில் முக்கிய பணியெல்லாம் இந்த மூணு பெண்களும் செய்ய வேண்டியிருக்கு. அதனால இவங்க உயிரை வந்து நம்ம ஹீரோயின் கவர்ந்து பண்ண வேண்டிய ஒரு சூழல். இவங்களை அழிக்கிறதுக்கு வர்றவர் தான் நம்ம தாகிர் ரஹீம். அவரோட கேரக்டர் நேம் வந்து எழில் சிம்ஸ், அதுதான் அவருடைய பேரு. அவர் வேற லெவலில் பண்ணியிருக்கிறாருங்க. டக்குன்னு ஓட்டில் அப்படியே ஸ்பைடர் எப்படி நம்ம ப்ரோவிலெல்லாம் அப்படியே தலைகீழாக நடக்கும், அதெல்லாம் பக்காவாக பண்ணியிருக்கிறாரு. இது கூட ஒரு சின்ன ஸ்பைடரும் ஒரு கேரக்டர் இந்த படத்தில் பண்ணியிருக்குது. நம்மளால் யூகிக்கவே முடியாத பல திருப்பங்களோட இந்த கதை இருக்குது. கிளைமாக்ஸில் ஒரு கட்டடத்து மேலே இந்த மூன்று பெண்களையும் காவந்து பண்ணுறதுக்காக நம்ம ஹீரோயின் அந்த வில்லனிக் ஹீரோ கிட்ட போராடுற, கிட்டத்தட்ட வில்லன் அவர் தான், அவர்கிட்ட இவங்க தான் ஹீரோயின் போராடுற அந்த காட்சிகள்லாம் தத்ரூபமாக எடுத்திருக்கிறாங்க. கருப்பு நிற ஸ்பைடர்மேன் உடையில வந்து வர்ற அவன் அவனுக்கும் அந்த எதிர்காலத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்கூட்டியே அறிகிற சக்தி உண்டு. அதனால தன்னை கொல்ல போறாங்க, கொல்றதுக்கு ரெடி ஆகுறாங்க அந்த மூணு பெண்களும் அப்படின்றது அவனுக்கு தோணுது. அதனால அவங்கள தீர்த்து கட்ட வரான். அவனை இந்த பெண்மணி தீர்த்து கட்டினாரா இல்லையா அப்படிங்கிறத, அதாவது இந்த கசான்ட்ரா, அதாவது எழில் எழில் சிம்ஸை வந்து தீர்த்து கட்டினாங்களா இல்லையா, மூணு பெண்களையும் அதுக்கப்புறம் கவர்ந்து செய்தார்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ஹெலிகாப்டர், ஃப்ளைட்டு, அது இதுன்னு காமிச்சு இந்த படத்தோட ப்ரொமோஷனே பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க நம்ம சத்தியம் தேட்டர் வாசலில். செட்டா ஒரிஜினலாக நீங்கள் யூகிக்கவே முடியாது. சத்தியம் தேட்டர் வாசலில் சத்தியம் சாந்தத்தில் தான் நமக்கு படத்தை போட்டு காட்டினாங்க. வேற லெவலில் இருக்குது. தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகள்லையும் இந்த படம் வந்து வெளிவந்திருக்குது. தன் கடமையை அவரால் வெற்றிகரமாக நம்ம கசான்ட்ராவால் செயல்படுத்த முயன்றதா இல்லையாங்கிறது தான் பரபரக்க வைக்கும் கிளைமாக்ஸ். அதை சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. சோனி பிக்சர்ஸ் அவங்க நிறுவனத்தை சேர்ந்த யுனைடெட் நயன் நிறுவனம் இப்படத்தை திரையில் வந்து வழங்கி இருக்குது. இதுதான் அந்த படத்தை பற்றிய ஒரு விமர்சனம். இந்த படத்தில் வந்து சில இடங்கள் இந்த அவங்க பேசிக்கிட்டே இருக்கிற அந்த மூணு பெண்களுக்கும் தான் யார், எதுக்கு உங்களை தூக்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றது. ஒரு வாடகை காரில் அவங்கள கடத்திக்கிட்டு ஒரு காட்டுப்பகுதிக்கு வந்துருவார். அங்கே அந்த பெண்கள் இவங்க உணவு தேடி போடுறப்ப மாட்டிக்க திருப்பி ஸ்பைடர் மேன்ட்ட மா மாட்டிக்க போகிறாங்கிறது அவருக்கு முன்னாடியே தோணுது அந்த ஸ்பைடர் உமனுக்கு. அங்கெல்லாம் எப்படி அவங்க பூந்து இவங்களை காப்பாற்றுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கலர்ஃபுல்லாக டான்ஸ், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாகவே இதை ஒரு அறிமுக பெண் இயக்குனர் எஸ் ஜே கிளார்க்சன் தான் இயக்குனாருங்கிறது நம்மளால் நம்பவே முடியல. அவங்க பெரிய பெரிய இயக்குனர்கிட்ட உதவியாளராக இருந்திருப்பாங்கன்னு தோணுது. பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. ஸ்போனி ஸ்பைடர்மேன் யூனிவர்ஸோட நான்காவது ஸ்பைடர்மேன் கதை இது. ஒரு ஏற்கனவே சொன்ன மாதிரி டக்கோட்டா ஜான்சன் அவங்க தான் அந்த கசான்ட்ரா வெப்பா வேற லெவலில் நடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மூணு பெண்களும் சின்ன சின்ன பெண்கள், ஒரு பதினாறு பதினஞ்சு வயசுக்குள்ளார தான் இருக்கும், வேற லெவலில் நடிச்சிருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து கருப்பின பெண், ஒருத்தர் கருப்பினத்துக்கும் வெள்ளையினத்துக்கும் பிறந்த மாதிரி இருப்பார். வேற லெவலில் இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸ்பைடர்மேன் படத்தில் நம்ம இதுவரை கண்டிராத ஸ்பைடர் உமன் படமாக இது வேற லெவலில் இருக்குது. முடிஞ்சால் மேடம் வெப்பை நீங்களும் ஒரு முறை பார்த்து தமிழ்லேயோ ஆங்கிலத்திலேயோ ஹிந்தியிலேயோ பார்த்து ரசித்து உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.